இன்றைக்கி எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு இடத்துக்கு போகிறேன். என் ஹஸ்பண்டும் வரல, என் குழந்தைங்களும் என் கூட வரல. ரெண்டு பேருமே உங்களுக்கு தானே பிடிக்கும், நீங்களே போயிட்டு வாங்க, நீங்கள் தான் இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துட்டே இருப்பீங்களேம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து நானும் என் ஃப்ரெண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த இயரிங் வந்து நான் அன்றைக்கி ஹெரிட்டேஜ் போயிருந்தேன்ல லாஸ்ட் வீக்கு, அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ரெண்டு இயரிங் வாங்கினேன். அதில் ஒன்று வந்து இதுதான், ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் இருக்கிற மாதிரி. ரெண்டாவது வந்து இந்த இயரிங். ரெண்டுமே இந்த மாதிரி பெரிய ஸ்டட் மாதிரி வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினேங்க. இதான் தீபாவளிக்கு போடலாம் அப்படின்னு இருக்கேன். நீயா நானா ப்ரோக்ராம் வந்து நான் ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கேங்க. எந்த டாப்பிக்குமே விட மாட்டேன். பட் இன்றைக்கி வந்து நீயும் நானும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து நம்மளோட வீட்டு பக்கத்துலேயே நடந்தது. ஒரு டூ ஹவர்ஸ் கிட்டே பேசியிருப்பாங்க. செம்ம ஜாலியாக செம்ம ஃபன்னாக இருந்ததுங்க. இவ்வளோ நாளாக டிவிலேயே பார்த்துட்டு இருந்தவங்கள நேரில் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க கூட சேர்ந்து ஒரு குட்டியாக வீடியோ ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வர்றதுக்கு நைட்டு பத்து மணி ஆயிடுச்சுங்க.